வணக்கம். இன்றைய ஜீவா சினிமால நம்ம pa ranjith அவர்களுடைய ஒரு உதவி இயக்குனராக இருந்த வர்ஷா பாரதி என்பவர் இயக்கியுள்ள bad girl அப்படிங்கிற ஒரு திரைப்படம் குறித்த ஒரு கருத்தை தான் நான் தெரிவிக்க போறேன். திரைப்படம் என்ன வரல, டீசர் தான் வந்திருக்கு. படம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம முழுமையாக ஒவ்வொரு காட்சியும் என்ன அரசியலை பேசுகிறது, என்ன கன்வே பண்ணுதுங்கிறத நம்ம பேசலாம். ஆனால் படமே வராமல் நம்ம பற்றி என்ன பேசணும்னா பேசுவதற்கான காரணங்கள் இருக்குது. என்னன்னு கேட்டால் மோகன்ஜி வந்து சும்மா இல்லாமல் அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனை பண்ணி விட்டாப்ல. சத்தியமாக மோகன்ஜி இல்லைன்னா இந்த படம் வந்திருக்கிறது பல பேருக்கு தெரியாது. அவர் சும்மா இல்லாமல் நீங்கள் பிராமின் பெண்களை அவமானப்படுத்துறீங்க, பிராமின்ஸ் பெண்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு pa ranjith அழகா பதில் சொல்லியிருக்காரு. இது என்ன படமே பெண்களுக்கான படம், பெண் உரிமை, பெண்ணுடைய உணர்வுகளை பற்றி பேசுகிற படம், பெண் உரிமைகளை பற்றி பேசுகிற படம், சம்மந்தமே இல்லாமல் இதில் ஏன் இப்படிலாம் சொல்றீங்க, கொஞ்சமாவது படிங்க. அவருக்கு விளக்கமே சொல்ல படிங்கன்னு இருக்காரு. அதாவது ஊரை திட்டுவாங்க இல்லை, ஏன்டா அது ஏன் தற்குறியா இருக்கு, படிடா படிடா பரமா படிடா அப்படின்னு மணிவண்ணன் வந்து அந்த மாயணி குடும்பத்தாரில் பேசுவார். அது மாதிரி மோகன்ஜி அவர்களே கொஞ்சமாவது படிங்க. அந்த படம் நீங்க பா ரஞ்சித்துன்னு சொன்ன உடனே உங்களுக்கு புரிஞ்சா பா ரஞ்சித்தை நம்ம விமர்சிக்கணும், அவரை எதிரியா பார்க்கணுங்கிற மாதிரி பாக்குறீங்க. தயவுசெய்து இந்த மனநிலையிலிருந்து வாங்க. நீங்க ரெண்டு பேருமே இந்த சமூகத்தில் சனாதனத்தால் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு கூட்டத்தினுடைய பிரதிநிதியா இருந்து அந்த மக்களுக்கு போராடணும். நீங்க உங்களுக்கு ஒழுங்கு எதிரியா பாக்குறதுல என்ன விதம் இருக்கு? இந்த படத்துல அவர் என்ன சொல்ல வராருன்னே தெரிஞ்சுக்காம இந்த படம் பிராமண பெண்களை பண்ணிடுச்சுன்னு யாருக்கோ கருவியா பயன்படுறீங்களே. இந்த ரெண்டு உழைக்கும் சமுதாய மக்களுடைய ஒற்றுமையை பத்தி பேசாம எப்ப பார்த்தாலும் அந்த ரெண்டு உழைக்கும் மக்களையும், நீங்க பிறந்த சமூகமும் உழைக்கும் மக்கள், அவங்களும் உழைக்கும் மக்கள், இந்த மண்ணின் பெரும்பான்மை மைந்தர்கள், ரெண்டு பேரும் ஏன் கல்வியில, பொருளாதாரத்துல, சமூகத்துல, கல்வியில கீழே இருக்கும்? இதுக்கு காரணம் என்ன? என்ன சனாதனம்? அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியது இல்லாம சனாதனத்தின் கருவியாவே மோகன்ஜி போன்றவர்கள் இப்படி பேசுவது ரொம்ப வருத்தத்தக்கது. அதான் pa ranjith தன்னுடைய அசிஸ்டண்ட்டை வச்சு பதில் சொல்லியிருக்காரு, கொஞ்சமா படிப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த படத்துல அப்படி என்ன அந்த டீசர் நானும் பார்த்தேன். அதுல என்னன்னா, ஒரு பொண்ணு ஸ்கூல் படிக்கிறா. ஸ்கூல் படிக்கும்போது தனக்கு வந்து ஒரு ஆப்போசிட் செக்ஸ் மேல ஈடுபாடு வருது, ஒரு தனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது, ஆசை வருது, அதை வந்து பேசுற மாதிரி கதை வருது. அப்புறம் லைஃப் லாங்கா வந்து ஒரு பெண்ணினுடைய ஆசைகள்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது 15-16 வயசுல ஒரு பையனுக்கு இருக்கக்கூடிய அதே ஆசை வந்து ஒரு பொண்ணுக்கு இருக்கும். ஒரு பெண்ணுக்கு ஆண் உடல் குறித்து ஒரு மயக்கம் இருக்கும், ஒரு மோகம் இருக்கும், ஒரு மர்மம் இருக்கும். குழந்தையா இருக்கும்போது விவரம் தெரியாத பெண். பையனுக்கும் பெண் உடல் குறித்து ஒரு மயக்கம், மோகம், இவங்க இப்படி இருக்காங்க, இது ஏன் இவங்க இப்படி பண்றாங்க, இதை பார்த்தோன்னே ஏன் நான் டெம்ட் ஆகுறேன், இது வந்து இயல்பா ஒரு ஆணுக்குரிய விஷயம். ஆனா ஒரு ஆணுக்கு ஏற்படக்கூடிய காதல், காமம், அன்பு, பாசம், ஆண் பெண்ணோட இருக்கக்கூடிய நட்பு, இல்லை நீங்க ஏதோ அது புனிதம் என்ன வேணாலும் அதுக்கு பேரை வச்சுக்கோங்க, அதை இங்கு ஹீரோயிசமாகவும் சுவாரஸ்யமாகவும் கமர்ஷியல் எலிமெண்டாகவும் பயன்படுத்துகின்ற சினிமாக்கள், கதைகள், இலக்கியங்கள், இதா இது இத்தியாதி இத்தியாதி எல்லாம், சமூகம், குடும்பம் எல்லாமே ஒரு ஆம்பளை பையன் பொம்பளை பிள்ளைய சைட் அடிக்கிறதையோ ரசிக்கிறதையோ ஏன் செக்ஸியா பேசுறதையோ பெரிய குற்றமா பார்ப்பதில்லை. இன்னும் சொல்ல போனா பலர் வந்து பையன் அப்படித்தானே இருப்பான், இந்த வயசுல இல்லாம இப்படி அந்த வயசு வந்தாதான்டா. இதெல்லாம் ஆம்பளை பையனுக்கு பல நேரங்களில் பெற்றோர்களே, அக்கா அண்ணன்களே இயல்பா அவன் வந்து ஒரு பொண்ணை சைட் அடிக்கிறதையோ கிண்டல் அடிக்கிறதையோ இயல்பா ஏற்றுக்கொள்கிற இந்த சமூகம், அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு இதே மாதிரி எதிர்பாலினத்தினர் மீது, ஒரு ஆண் மீது, ஆண் உடல் மீது ஒரு ஆம்பளை பையன் பேசணுங்கிற மாதிரி இந்த மாதிரியான உணர்வுகள்ங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம். இதுல குற்றம் ஒன்றும் கிடையாது. செக்ஸ் என்பது ஆணுக்கான விஷயமாவும் அவனுடைய தேவையை தீர்க்க ஒரு பெண் உடல் தேவைப்படுதுங்கிற மாதிரியே நம்ம திரைப்படங்களை காமிச்சிருப்பாங்க. அவன் ஏதோ ஒரு வேட்டையாடுற மாதிரி, ஒரு புலி போற மாதிரி, ஒரு மானை வேட்டையாடுற மாதிரி, அந்த பெண் வந்து உடனே தன்னை கெடுத்துட்டான், அந்த என்ன வார்த்தைன்னு தெரியல, கெடுத்துட்டான். அது வந்து ரெண்டு பேரும் பரஸ்பரம் இன்பமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுல உடன்பாடு இல்லைன்னா அவன் பலாத்காரம் செஞ்சுட்டான் தான் சொல்லணும். ஆனா சினிமாலாம் கெடுத்துட்டான் அப்படிங்கிறது, இந்த பொட்டை அழிக்கிறது, மான வேட்டையாடுற, இது மூலமாக பெண்களை வந்து திருப்பி திருப்பி ஆப்ஜெக்டாவே காமிக்கிறான். ஒரு ஆணுக்கான ஆப்ஜெக்ட், ஆண் அனுபவிக்க துடிக்கிற ஆப்ஜெக்ட், அல்லது ஆணுக்கு அடங்கி போகிற ஆப்ஜெக்டா பாக்குறான் ஒழிய அது ஒரு உயிர் அப்படின்னு நம்ம பாக்குறதே கிடையாது. ஆம்பளை தான் உயிர், பொம்பளைங்கிறவ அப்படிதான் இருக்கணும். ஒண்ணு தாயா இருக்கணும், பெண்ணுக்கு பையனுக்கு சாப்பாடு போட்டு ஒரு ஹீரோ உருவாக்கி கடைசி வரையும் இந்த பையனுக்காண்டே வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற ஒரு விதவை தாயா இருப்பாங்க தமிழ் சினிமாவில் மேக்சிமம் பழைய கால படங்கள்ல இருந்து. இல்லைன்னா ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்டோடைய வெற்றிக்காக பாடுபடணும். அதாவது ஹஸ்பண்ட் படிச்சிருக்க மாட்டான், ஒன்னத்துக்கு லாய்க்கலாம இருப்பான், அவனை ஊரே அவமானப்படுத்தும். படித்த மனைவி எந்த வேலை வெட்டியும் இல்லாமல் புருஷனுக்காகவே வாழ்ந்து அவனை ஒரு பெரிய தொழிலதிபராக்கி ஒவ்வொரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருக்கா, கண்டிப்பா அது மனைவியாக தான் இருக்கணும். ஒரு டயலாக் பேசி இப்படிப்பட்ட கதாநாயகிகளை நம்ம தமிழ் சினிமா பார்த்துருக்கு. இல்லையா படிச்ச திமிரு பிடிச்ச கதாநாயகி, நல்லா படிச்சிருப்பா, இங்கிலீஷ் பேசுவா, நல்ல வேலைக்கு பொசிஷன்ல இருப்பா, அப்படி ஒரு பொண்ணு போனா அந்த சமூக அவளை பஜாரிங்கும், திமிரு பிடிச்சவ, ஏன்னா ஆம்பளையோட நல்லா சம்பாதிக்கிறா, நல்லா இருக்கா. அவளை அடக்கிற கதாநாயகன் அடக்கிட்டு என்னதான் நான் படிச்சாலும் வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு வந்தாலும் நான் ஒரு பெண் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கட்டுப்பட்ட பொண்டாட்டிங்கிறதையும் என்னை உணர வச்சுட்டீங்க, நான் ஒரு பெண் என்பதை உணர்ந்தேன் அப்படின்னு பல நடிகர்கள்ட்ட கதாநாயகிகள் பவ்யமா அது வரையும் ஆபாசமா டான்ஸ் ஆடி இருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. நீங்க என்னை தொட்டுட்டீங்க, என்னை முத்தம் கொடுத்துட்டீங்க, என்னை சேலை கட்டினோட தான் நான் ஒரு பொம்பளைங்கிறத உணர்ந்தேன், இந்த மாதிரி பூமர்தனமான வசனங்களுடன் பல கதாநாயகிகள் வந்திருப்பாங்க. ஆனா இந்த பேர்ட் கேர்ள்ல என்ன வருதுன்னா, அந்த பொண்ணு ஒரு பையன் மாதிரியே பிஹேவ் பண்ணுது. பையன் மாதிரிங்கிறது தப்பு, மனுஷன் மாதிரி. ஒரு பையன் எப்படி ஒரு பொண்ணை ரசிப்பானோ, சைட் அடிப்பானோ, என்ஜாய் பண்ணுவானோ, அது மாதிரி அந்த பொண்ணும் நினைக்குது. ஆனா அந்த சமூகம், குடும்பம் அதை ஒரு வித்தியாசமா பார்க்குது. அந்த ஒரு திரைக்கு உள்ளேயே அது மர்மமா இருக்க இருக்க அந்த பொண்ணுக்கு அது ஒரு வித்தியாசமா இருக்கு. அதை பத்தி இயல்பா அந்த படம் பேசுது. Bad girl, எந்த பொண்ணை மோசமான பொண்ணுன்னு சொல்றீங்க, எந்த பொண்ணை பஜாரின்னு சொல்றீங்க, ஒரு பொது வழியில தெருவுல நிக்கிற பொண்ணு, மத்தவங்க பேச தயங்குற விஷயத்த பேசுனா அந்த பொண்ணுக்கு நீங்க பேர் என்னென்ன பேர்லாம் வைக்கிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த படம் பேச போகுதுன்னு நினைக்கிறேன். இதுல அந்த பொண்ணு பிராமின் பொண்ணு போல, நான் அவ்வளவு நுட்பமா கவனிக்கல, நம்ம மோகன்ஜி கண்ணாடி போட்டு பார்த்துட்டாரு. இது வந்து பிராமின் பெண்களை அவமானப்படுத்துது. பெண் விடுதலை, பெண் உரிமைனா அவருக்கு என்னன்னே தெரியல.
ஏன்னா அவரை பொறுத்தவரையும் பொண்ணுங்கிறவன் ஒரு கூலிங் கிளாஸ் போட்டால் மயங்கிறக்கூடிய ஒரு நபர் அப்படிதான் பெண்ணை பார்க்குறாரு. இதுல அது பிராமின் பொண்ணு அப்படிங்கிறாரு. அப்புறம் pa ranjith அவங்க ஜாதி பொண்ணுங்களை வச்சு எடுங்கிறாரு. பிரச்சனை இது ஒரு பெண் சார்ந்த ஒரு உணர்வு சார்ந்த பிரச்சனையை எடுத்திருக்கிறாங்க. அதை புரிந்து கொள்ள முடியாம இதையும் ஒரு ஜாதி பிரச்சனையா மாத்த பார்த்துருக்கிறாங்க. உண்மையில் இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் இதுல வேற மாதிரி பிராமின் நான் பிராமின் கான்செப்ட் எதுவும் சொல்லப்பட்டிருக்கா, வெறும் ஆண் பெண் உறவு தானா அப்படிங்கிறது வந்தா நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த படத்தை நம்ம முழுமையா விமர்சனம் பண்ணலாம், பாராட்டலாம், ஏதேனும் மாற்று கருத்துக்கள் இருந்தால் தொட்டு காட்டலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மோகன்ஜி போன்றவர்கள் ரொம்ப தட்டையா பெண் உணர்வு பெண் உரிமை குறித்து பேசினாலே கேவலப்படுத்துறதும், இதை ஒன்னே ஒரு ஜாதி பிரச்சனை ஆக்குறதும், pa ranjith எடுத்திருக்காருன்னு தேவையில்லாம உங்க ஜாதி பொண்ணுங்கன்னு தூண்டி விடுவது, இதையெல்லாம் ஒரு இயக்குனர் படைப்பாளி செய்யக்கூடாது. இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களும் வன்னிய மக்களும் இணைந்து இந்த நாட்டில் போராடணும். பெண் உரிமை எல்லாம் இதோட தொடர்புடையது. நீங்கள் பேச வேண்டிய அரசியலை உங்களை வைத்தே உங்களுக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. அதை உண்மையை நீங்க புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி bad girl, good girl, girl எப்படி இருக்கணுங்கிறத கேர்ள்ஸ் முடிவு பண்ணிக்கிட்டோம், பெண்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். இந்த சமூகம், வீடு, குடும்பம், ஆம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பொண்ணுக்கு இதுதான் இப்படி இருக்கணுங்கிற உங்க கட்டுப்பாடு, ஒழுக்கம், மண்ணாங்கட்டி இதெல்லாம் தூக்கி போடுங்கிற விஷயத்த தான் இந்த bad girl சொல்ல வருதோ அப்படின்னு நானா நினைச்சுக்கிறேன். பார்ப்போம். மோகன்ஜி போன்றவர்களுக்கு கண்டிப்பா இது ஒரு பாடம் கற்பிக்கிற வகையிலான ஒரு படமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். படம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம முழுமையாவே பேசலாம். இது போன்ற சினிமா விமர்சனங்கள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள பார்வை, சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல்னு விரிவா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா JEEVA Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.